டைவர்ஸ் வாங்குறதுக்கு GV Prakash உம் Saindhavi அவர்களும் ஒரே கார்ல வந்தது இப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. GV Prakash அவர்களும் Saindhaviயும் பிரிய போறோம் அப்படின்னு சோசியல் மீடியால அவங்களுடைய டைவர்ஸை பத்தி குறிப்பிடும் போது பலருக்கும் அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேல காதல் வாழ்க்கையில இருந்த இவங்க எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனா அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் இப்ப வரையும் எந்த ஒரு இடத்துலையும் அவங்கள பத்தி எந்த ஒரு ஹேட் கமெண்ட்ஸும் கொடுத்ததே கிடையாது. ரெண்டு பேரும் ரொம்பவும் நார்மலா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. கான்சர்ட்ல Saindhaviயும் GV Prakash அவர்களும் பாடும்போது பலருடைய கவனமும் அவங்க மேலதான் இருந்தது. அது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்துல GV Prakash அவர்கள் அவார்டு வாங்கும் போது கூட கண் கலங்கி கைத்தட்டி saindhavi அவர்கள் உற்சாகப்படுத்தினது பலருடைய நல் எண்ணத்தையும் அவங்க மேல உண்டு பண்ணுச்சு. ஆனா ரெண்டு பேரும் இன்னைக்கு டைவர்ஸ் வழக்குல ஆஜராகியிருக்காங்க. மனம் வந்து டைவர்ஸ் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கார்ல போனது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இவ்வளவு நல்லா பேசிக்கிட்டு ரொம்பவுமே அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கக்கூடிய கப்பிள் எதுக்காக பிரியணும்? ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கலாமே, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைய பேசி சால்வ் பண்ணிட்டு சேர்ந்திருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய ஆசைகளையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் பிரிய போறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஏன்னா இந்த வழக்கை கொஞ்சம் ஒத்தி வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் மனம் வந்து டைவர்ஸ் வாங்குறதுனால கண்டிப்பா அவங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது.